Anandhi talks hundred percent non stop entertainment. Sivakarthikeyan kollywood ஓட டாப் ஹீரோக்கள்ல ஒருவரா இருக்காரு. அவரோட நடிப்புல லாஸ்டா ரிலீஸ் ஆன அயலான் படம் சூப்பர் ஹிட் அடிச்சு வசூல்லையும் நல்ல ரெஸ்பான்ஸை பெற்று இருக்கு. இப்ப அவர் தன்னோட இருபத்தி ஓராவது படத்துல நடிச்சிட்டு வராரு. விஜய் அரசியலுக்கு சென்றிருக்கிறதால அவரோட இடத்தை நிரப்புறதுக்கு சிவகார்த்திகேயன் மட்டும்தான் இருக்கிறாருன்னு அவரோட ரசிகர்கள் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. சிவகார்த்திகேயன் டாப் டென் ஹீரோக்கள்ல ஒருவரா இருக்காரு. தேர்ந்தெடுக்கிற கதைகள் கமர்ஷியலாக இருக்கிறதால சிறுவர் சிறுமிகள் மத்தியில அவருக்கு நல்ல கிரேஸ் இருக்கு. அதே மாதிரி ஃபேமிலி ஆடியன்ஸும் சிவாவோட படங்களை விரும்பி பார்க்கறாங்க. விஜயும் இப்ப சினிமாவில இருந்து ஒதுங்கி இருக்கிறதால கண்டிப்பா அவரோட இடத்தை சிவகார்த்திகேயன் ரீப்ளேஸ் பண்ணுவாருன்னு எஸ்கே ரசிகர்கள் சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. அவரோட நடிப்புல லாஸ்டா அயலான் படம் வெளியாகி சூப்பர் ஹிட் அடிச்சிருக்கு. அயலான் படத்தோட வெற்றி அவரை இன்னமும் உற்சாகப்படுத்தியிருக்கு. அதுக்கு முன்னாடியே வெளியான மாவீரன் படம் சூப்பர் ஹிட் ஆச்சு. இப்போ அவர் கமல்ஹாசன் தயாரிப்புல ராஜ்குமார் பெரியசாமி இயக்கத்துல ஒரு படத்துல நடிச்சிட்டு வராரு. அதுக்கப்புறம் ஏ ஆர் முருகதாஸ் இயக்கத்திலையும் ஒரு படத்துல நடிக்க இருக்காரு. இந்த பொங்கல் ரேஸ் சிவகார்த்திகேயனுக்கு முக்கியமானதாகவே அமைஞ்சுது. ஏன்னா அயலான் படத்துக்கு போட்டியா தனுஷ் நடிச்ச கேப்டன் மில்லர் படமும் ரிலீஸ் ஆச்சு. தனுஷால சிவகார்த்திகேயன் சினிமாவில் அறிமுகப்படுத்தப்பட்டவர். அதனால இதுல தனுஷை சிவா வெல்வாரான்னு எதிர்பார்ப்பு இருந்துச்சு. எஸ்கே ரசிகர்கள் எதிர்பார்த்த மாதிரியே பொங்கல் ரேஸ்ல சிவகார்த்திகேயன் வின் பண்ணிட்டாரு. ஏன்னா அயலான் படத்தோட வசூல் எழுபத்தஞ்சு கோடி ரூபாயும் தாண்டிடுச்சு. கண்டினியூவா ரெண்டு படமுமே வெற்றி படங்களா சிவகார்த்திகேயனுக்கு அமைஞ்சிருக்கு. இதனால அவரும் அவரோட ஃபேன்ஸும் உச்சகட்ட மகிழ்ச்சியில இருக்காங்க. ஹேட்ரிக் வெற்றியா அவர் இப்போ நடிச்சிட்டு வர எஸ்கே டுவெண்ட்டி ஒன் படம் இருக்கும்னு எதிர்பார்ப்பும் அவங்க கிட்ட இருக்கு. படத்துக்கு போர்க்கண்ட சிங்கம்னு பெயர் வைக்கப்படலாம்னு பேச்சு எழுந்திருக்கு. முக்கியமா ராணுவ வீரர் ஒருவரோட பயோபிக்காக இந்த படம் உருவாகுது. படத்துல இருந்து சில நாளுக்கு முன்பு வீடியோ ஒன்று வெளியாச்சு. ஜிம்மில் சிவகார்த்திகேயன் கடுமையா ஒர்க் அவுட் செய்யற காட்சிகள் அதுல இருந்தது. அதை பார்த்த ரசிகர்கள், மனுஷன் வெறித்தனமா ஒர்க் அவுட் செய்யறாரு, படத்துல வேற மாதிரியான சிவகார்த்திகேயன் வருவாரு போலன்னு உற்சாகத்தோட கமெண்ட்ஸ் பண்ணிட்டு வந்தாங்க. இந்த நிலையில சிவகார்த்திகேயனோட ஜிம் ட்ரெயினர் தனியார் யூடியூப் சேனல் ஒன்றுக்கு அளித்த பேட்டியில பல விஷயங்களை பேசியிருக்காரு. அவர் அளித்த பேட்டியில சிவகார்த்திகேயன் இந்த படத்துக்கா இந்த படத்துக்காக தயாராக மூன்று மாதங்கள் மட்டுமே இருந்தது. அதற்குள் அவர் தன்னை தயார்படுத்தி கொண்டார். ஒர்க் அவுட் செய்யறப்போ ஆரம்பத்துல சில கஷ்டங்களை அவர் சந்திச்சாரு. இருந்தாலும் முழுவதுமா தன்னை அவர் அர்ப்பணிச்சு கொண்டார் அர்ப்பணித்து கொண்டார். அதோட பலனை கண்டிப்பா அவரது ரசிகர்கள் திரையில பார்ப்பாங்க. இதுல வித்தியாசமான சிவகார்த்திகேயனாக இருப்பார். இந்த படம் ராணுவ வீரர் ஒருவரோட வாழ்க்கை வரலாற்று படமா உருவாகி உள்ளதுன்னு சொல்லியிருந்தாரு. இது போன்ற என்டர்டைன்மெண்ட் தகவலை தெரிந்து கொள்ள நமது anandhi talks சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்க.